துரியோதன் பானுமதியோட காதல் கதை ரொம்பவே அன்பானதாகவும் சுவாரஸ்யமானதாகவும் இருக்கும். துரியோதனனுடைய அழகை பற்றியும் அவருடைய மா வீரத்தை பற்றியும் பானுமதி என்னெல்லாம் சொல்றாங்க என்பதை பற்றி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். துரியோதனன் மணப்பெண்ணான என்னை கடத்தி கொண்டு போகும் தருவாயில் என்னை நோக்கி பாய்ந்த அவரது பார்வை என்னை ஈர்த்தது. என்னை தெய்வம் போல அன்போடு பார்த்த அந்த விழிகளை இதுவரை கண்டதில்லை. அடுத்த கணமே அந்த காதல் இருந்த இடமே தெரியாமல் காணாமல் போக துரியோதனனுடைய விழிகளில் கோபம் பொங்கி வழிவதை நான் கண்டேன். அந்த அழகனின் விழிகள் காட்டிய நொடிநேர உணர்ச்சி ஜாலத்தில் அனலிடப்பட்ட மெழுகாக நான் திக்குமுக்காடி நிற்க, என்னுடைய கைகள் இறுக்கி பிடித்துக் கொண்டிருந்த மாலையை என் கையோடு ஏந்தியபடி என் கையால் மாலை சூட்டி கொண்டான் துரியோதனன். அடுத்த நிமிடத்தில் அரங்கேறிய மாலை சூடும் படலத்தில் திகைப்புண்டு நான் நிற்க, அந்த அவையெங்கும் நின்றிருந்த கண்களில் அதிர்ச்சியோடு கலந்த சலசலப்பு. அடுத்த நிமிடமே என் வெற்றிடையில் ஆழிய ஊர்ந்து அழுத்தி பிடித்து கொண்ட உஷ்ணத்தில் அவனுடைய ஒரு கை என்னை அவனுடைய மார்போடு அழுத்தி பிடிக்க, மறுகையில் சுலபமாக யானை கணம் கணக்கும் தன் கதாயுதம் ஏந்தி நின்றான் துரியோதனன். அவையே நடுநடுங்கும் ராட்சச குரலுடன், நான் அஸ்தினாபுரத்தின் யுவராஜன் துரியோதனன், இவள் எனக்கு சொந்தமானவள். அஸ்தினாபுரத்தின் யுவராணியை என்னிடமிருந்து பிரிக்க துணியும் மன்னர்கள் இப்போதே என் கதைக்கு இரையாவது திண்ணம் என்று கூறினான் துரியோதனன். இணை தேடி அலைந்த களிச்சி யானை மதம் கொண்டு மாமரத்தை வேரோடு புடுங்கி தூக்கி அடிப்பது போல தன்னுடைய கதையால ஒற்றை கையால் சுழற்றி தரையில் ஓங்கி அடியடித்தான் துரியோதனன். பெரும் அகோர சத்தத்துடன் தரை இரண்டாக பிளக்க நிலம் அதிர்ந்தாடிய நிலையில் என்னை அறியாமலே அவன் அங்க வஸ்திரத்தை இறுக பிடித்து கொண்டு நின்று கொண்டிருந்தேன் நான். அவர்கள் சுயம்பரம் கொண்டு திருமணம் செய்ய வந்த பெண்ணை துரியோதனன் அழைத்து கொண்டு செல்லும் பொழுது அவர்களின் கௌரவத்துக்கு இழுக்கானது. சத்திரியர்கள் அனைவரும் தங்களுடைய ஆசனங்களில் நின்று கொதித்து எழுந்து துரியோதனை நோக்கி ஏந்திய வாளுடன் ஓடி வந்தார்கள் கலிங்கத்தின் வீரர்கள். ஒரு கையால் பானுமதியான என்னை விடாது இறுக்கி பிடித்திருக்க, ஒற்றை கையால் தன் கதாயுதத்தை அந்தரத்தில் சுற்றி அவனை நோக்கி முன்னேறி வந்த வீரர்களை ராட்சசன் போல் தாக்கினான் துரியோதனன். அவனோடு சுற்றி சுழன்ற போது என் கூந்தல் மயில் தோகை போல விரிந்து அவன் மேனிதனில் மோதி அவன் விழிகளை மிருதுவாக்க ஏதோ சொர்க்க சுகம் கண்டது போல நிற்கும் அவனை கண்டு அகல விரிந்தது என் கண்கள். ஒரே நிமிடத்தில் ஓடி வந்த கலிங்க வீரர்கள் பதினெட்டு பேரையும் கண்ணிமைக்கும் நேரத்தில் தாக்கி துவம்சம் செய்து வீழ்த்துவிட்டு சாதாரணமாக நின்று இருக்கும் அவனை கண்டு மிரண்டு போனேன் நான். இத்தனை போர் வல்லமை உள்ள புருஷரை என் வாழ்நாளிலேயே கண்டதில்லை. ஏன் கலிங்கமும் கண்டிருக்காது. கலிங்க வீரர்களை சுலபமாக வீழ்த்தியதை கண்ட மற்ற வீரர்கள் தைரியமாக நிற்கும் துரியோதனனுடைய புஜபல பராக்கிரகத்தை கண்டு திகைத்து நிற்க, நான்கு கைகளை உடைய சிசுபாலனும் ஜாரசந்தனும் தங்களுடைய கதாயுதம் ஏந்தியவர்களாக முன்னேறி ஓடி வர ஜராசந்தனுடைய மார்பில் கால் வைத்து வீரியத்துடன் எட்டி உதைத்தான் துரியோதனன். யானை உருவம் கொண்ட அந்த உடலை துரியோதனனின் ஒற்றை எத்தல் எட்டடி தள்ளி போய் விழச் செய்த அதிர்ச்சியில் நான் மூச்சு பேச்சற்று நின்றிருக்க என்னை இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான் துரியோதனன். அவனை நோக்கி ஓங்கப்பட்ட சிசுபாலனுடைய கதையை அலட்சியமாக எவ்வித சிரமமும் இல்லாமல் தன்னுடைய கதையால் வழிமறைத்து தலையில் ஓங்கி ஒரு அடி அடித்தார் துரியோதனன்.
வாய்வெடித்து செங்குருதி கலிங்க அரண்மனை தூண்களில் எல்லாம் பட்டு தெறிக்க கீழே விழுந்த சிசுபாலனை காண முடியாமல் விழிமூடி நின்று கொண்டிருந்தேன் நான். துரியோதனனுக்கு இத்தனை பெரிய பலத்தை தருவது யார் அப்படின்னு எண்ணிக்கொண்டிருக்கும் வேளையில் என் பின்னால் இருந்து தோழி கூறினாள், பானுமதியே, உன்னை அணைத்துக் கொண்டிருக்கும் காதல் தந்த பலம்தான் இது என்று கூற அந்த நொடி வரை அந்த காரணத்தை தெரியாமல் திகைத்து போயிருந்த நான் அவன் காதலில் விழுந்தேன். ருக்மிணியும் பீஷ்மகனும் தங்களுடைய ஒரே சமயத்தில் அம்பு விடுத்து கொண்டு அவனை நோக்கி முன்னேறிய கணம் கதாயுதத்தால் அம்பு வீச்சினை துரியோதனன் தடுக்க முயற்சிக்கும் போது அந்த அதிசயம் நிகழ்ந்தது. துரியோதனனை நோக்கி வந்த அம்புகளின் முன்னால் திடுமின்றி எழுந்து போய் தன்னுடைய நெஞ்சுறுதி கொண்ட மார்பினை விரித்து காட்டியவனாக முன்னே வந்து வில்லோடு நின்றான் ஒரு ஆடவன். யார் இந்த ஆடவன்? துரியோதனனை தாக்க ஓடி வந்த கலிங்க வீரர்கள் எல்லாம் ஒரு கணம் திகைத்து போய் நிற்க எங்களை சுற்றி நின்று கொண்டிருந்த கூட்டம் கூறியது, அவன் அங்க தேசத்து அரசன் கர்ணன் என்று. அங்க தேசத்து அரசன் கர்ணனா? அவரது முகம்தான் தெய்வீக சாந்தத்தில் சித்தி பெற்றிருந்தாலும் விழிகளோ செஞ்சீற்றம் உண்டாக்கி கொண்டிருக்க என் வாழ்நாளில் ஒரு நடமாடும் அதிசயம் கண்டேன் அன்று. அவருடைய வெற்று மார்புகளை கணைகள் துளைக்க வரும்போது கவச குண்டலம் தங்க நிறத்தில் ஜொலிக்க தொடங்க கர்ணனை தாக்க வந்த அம்புகள் எல்லாம் கவசத்தில் மோதி உடைந்து கீழே விழத் தொடங்கியது. பிறக்கும் போதே கவச குண்டலத்தோடு பிறந்தவரா? அஸ்தினாபுர யுவராஜரின் கண்களில் தன்னுடைய நட்பின் வீரியத்தை சுகிக்கும் பேரின்பத்தை நான் கண்கூடாக கண்டு வியந்து கொண்டிருந்த போது கலிங்க மண்டபமே எதிரொலிக்கும் வகையில் அங்கதேச அரசனின் குரல், என் மித்திரனை நெருங்க வேண்டுமாயின் அது என் மரணத்தை தாண்டிதான் நிகழ வேண்டும். என் சுயோதனரை ஸ்பரிசிக்க விரும்பும் உங்கள் இரும்பு கணைகள் என்னை ஸ்பரிசித்துதான் மீள வேண்டும். தேரோட்டியின் மகனை எதிர்க்க விரும்பினால் தொடுங்கள் உங்கள் கணையை அப்படின்னு சொன்னபடியே வில்லேந்தி நின்றான் அங்கதேசத்து அரசன். வக்ரன், கபோடராமன், ருக்மி, சிரிங்கா, அசோகா, சதாதன்வனன் போன்ற என் சுயம்பரத்திற்கு வந்திருந்த அத்தனை சத்திரியர்களும் வில்லேந்தி கர்ணன் மீது அம்பு தொடுக்க கர்ணனும் வில்லேந்தி பின்னோக்கி நாண் இழுத்தான். கர்ணனோ துரியோதனனை எதிர்க்க வந்தவர்களை தாக்கி கொண்டிருக்க துரியோதனனோ வலிய கரங்களால் என் இடையை மலர் கொய்வது போல அப்படியே தூக்கி தான் வந்த ரதம் நோக்கி விரைந்து சென்றான். துரியோதனனை காக்கும் மெய்காப்பாளனாக உருமாறி அங்கதேசத்து அரசனும் பின்னாடியே வில்லேந்தி வந்த வண்ணம் தன்னோட மித்திரனுக்காக தேரோட்டியாக ஆகி போனான் கர்ணன். கர்ணன் தேரோட்ட என்னை கடத்தி வந்த ரதத்தில் அமர வைத்தான் துரியோதனன். என்னுடைய பக்கத்தில் அமர்ந்து கொண்ட துரியோதனனுடைய கரம் இன்னமும் என் கையை விட்டு அகலவே இல்லை. அசைந்தாடும் என் ஈர இதழ்களை பார்த்திருந்தவனோ அதற்கு மேலும் பேச விடாமல் என்னை மறுத்த பெண்மைக்கு ஆண்மை கொடுக்கும் அண்மை இது என்று கூறினான் துரியோதனன். அவன் சொன்ன சொற்களின் அர்த்தங்களை உணரும் முன்பு துரியோதனனுடைய சீற்றமும் காதலும் அது தந்த வலியும் அந்த ஒற்றை முத்தத்தில் காணாமல் போனது. அவனுடைய திண்ணிய மார்பில் கை வைத்து தள்ளிவிட முயன்றும் தோற்று போனேன் நான். முதன் முதலாக ஒரு ஆடவனின் ஸ்பரிசம் என் இதழ்களில் பட அவனது பிரத்யோக மணம் என் நாசி நிரட நீண்ட நேரமாக தொடர்ந்த முத்தத்தில் துவண்டு போனது என் இதயம். மூச்சு எடுக்க சிரமம் கொண்ட எனக்கு அவனுக்கு ஈடு கொடுக்கவும் முடியாமல் பிரித்து தள்ளவும் முடியாமல் அவனது ராஜாளி கழுகு போன்ற ராட்சச கை வளைவுக்குள் மலர்கொடியாக மயங்கி விழுந்தேன் நான்.
நான் மயங்கி விழுந்ததைக் கண்டு அவனுள் ஒரு தடுமாற்றம் நிலவ, என் மூக்கின் அருகில் விரல் வைத்து மூச்சு இருப்பதைக் கண்டு இது சாதாரண மயக்கம்தான் என முடிவெடுத்த அழகிய அமரனான துரியோதனன் அப்போது அவனுடைய இருப்பு கையை என் கையிலிருந்து விலக்காமல் அவன் மார்பை தலையணையாக கொண்டு சாய்ந்த என் கூந்தலை வருடிக் கொண்டிருந்தான் துரியோதனன். இதுதான் தன்னை கடத்திச் சென்ற துரியோதனனுடைய காதலை பற்றி பானுமதி விவரிக்கும் கதை.